வணக்கம் நண்பர்களே. இன்று வந்து மதுரை ஹைகோர்ட்டு இருபத்தொன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வழங்கியிருக்கிற ஒரு முக்கியமான முன் தீர்ப்பை தான் பார்க்க போகிறோம். இந்த வழக்கின் தீர்ப்பை வந்து ஜஸ்டிஸ் பி தனபால் அவர்கள் தான் வழங்கியிருக்கிறாரு. இந்த வழக்கில் முக்கியமாக என்ன விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்கன்னா, குடும்ப உறுப்பினர்கள் செய்து கொண்ட பாகப்பிரிவினையில் தந்தைக்கு ஒதுக்கப்பட்ட சொத்தை பொறுத்து பாகப்பிரிவினை கேட்டு வழக்கை தாக்கல் செய்யும் வாதி அந்த வழக்கில் பிரதிவாதி தாக்கல் செஞ்சிருக்கிற எதிர் வழக்குரையில் தந்தை எனக்கு Settlement செய்து கொடுத்து விட்டார் அப்படின்னு சொன்ன பிறகு null and void பரிகாரத்தை கேட்டு அமெண்ட்மெண்ட்டு செய்யும் பொழுது அந்த வழக்குரையின் வழக்கு மூலத்தில் தனக்கு எப்போது இந்த Settlement ஆவணம் குறித்து தெரிய வந்தது அப்படிங்கிற சங்கதியை சொல்லாமல் விடு விட்டுவிட்டால் அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகள் என்ன அப்படிங்கிறத டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக ஒரு ஆவணத்தை பொறுத்து null and void பரிகாரம் கேட்கும் பொழுது அந்த ஆவணத்துக்கான லிமிட்டேஷன் அந்த ஆவணம் பதிவு செய்யப்பட்ட தேதியிலிருந்து தொடங்குமா அல்லது எப்போது அந்த வாதிக்கு தெரிய வந்ததோ அந்த தேதியிலிருந்து தொடங்குமா அப்படிங்கிற விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக ஒரு ஆவணம் சட்டப்படி சார்பதிவாளர் அலுவலகத்தில் பதிவு செய்யப்பட்டுவிட்டால் அது ஒரு பப்ளிக் டாக்குமெண்ட்டாக ஆகிவிடும் நிலையில் பப்ளிக்கு நோட்டீஸ் கொடுத்தாச்சு, இப்படி ஒரு டாக்குமெண்ட் சட்டப்படி பதிவு பட்டிருக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு நோட்டீஸ் கொடுத்தாச்சு அப்படின்னு கருத முடியுமா அப்படிங்கிற விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. அதே போல் பாகப்பிரிவினை போட்டு வழக்கை தாக்கல் செய்யும் வாதி முறையாக ஈசி போட்டு சொத்தில் ஏதாவது வில்லங்கம் இருக்கான்னு சரிபார்க்காம வெறுமனே பாகம் கேட்டு ஒரு வழக்கை தாக்கல் செய்ய முடியுமா அப்படிங்கிற விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. ட்ரையல் கோர்ட்டில் வழக்கு விசாரணையில் பங்கு பெறாமல் எக்ஸ்பார்ட்டி ஆகிவிட்ட ஒரு பிரதிவாதி பின்னர் உயர்நீதிமன்றத்தில் அப்பீல் தாக்கல் செய்து receive the additional document petition போட்டு சொத்தில் எனக்கு உரிமை உண்டு அப்படின்னு சொல்லி வாதாட முடியுமா அப்படிங்கிற விஷயத்தையும் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வழக்கில் பல முன் தீர்ப்புகளை சுட்டி காட்டியிருக்காங்க. இது போன்ற வழக்குகள் நிறைய நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்குது. பொதுமக்கள் நிறைய பேரும் இது போன்ற வழக்குகளை நடத்திக்கிட்டும் இருப்பீங்க. ஒரு சுவாரஸ்யமான வழக்கும் கூட, மிக நீண்ட தீர்ப்பாக இருந்தாலும் கூட நான் எவ்வளவு சுருக்கமாக சொல்ல முடியுமோ அவ்வளோ சுருக்கமாக உங்களுக்கு எளிய தமிழில் புரியும்படி அழகாக சொல்கிறேன். நேரடியாக வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம். அப்படின்னா தான் உங்களுக்கு இந்த வழக்கில் கண்ட விஷயங்கள் டக்குன்னு புரியும். நாளைக்கு நீங்கள் இது போன்ற வழக்குகளை வந்து கட்சி செய்யும் பொழுது உங்களுக்கு இந்த தீர்ப்பும் கட்டாயமாக பயன்படும். இந்த வழக்கில் கண்ட வாதியின் பெயர் வந்து லட்சுமி அம்மாள்.
பிரதிவாதிகள் மூணு பேர் இருக்கிறாங்க. ஒன்றாவது பிரதிவாதி பேர் வந்து ஆண்ட பெருமாள், ரெண்டாவது பிரதிவாதி பேர் புதியவன் கரையாளர், மூணாவது பிரதிவாதி வந்து முத்தம்மாள். இந்த வாதியும் பிரதிவாதிகளும் உடன் பிறந்த சகோதர சகோதரிகள். ஆக மொத்தத்தில் இந்த வழக்கானது உடன் பிறந்த சகோதரி மற்றும் சகோதரர்களுக்கிடையே தான் நடைபெறுது. இப்போ இந்த வாதியான லட்சுமி அம்மாள் கீழமை நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தாக்கல் பண்ணுறாங்க. அந்த வழக்கு பிளைண்ட்டில் அவங்க என்ன விவரம் சொல்கிறாங்கன்னா, எங்கள் அப்பா பேர் பாலசுப்பிரமணிய கரையாளர், அவருக்கு நானும் இந்த வழக்கில் கண்ட பிரதிவாதிகளும் வாரிசுகள். இந்த வழக்கில் நான் மூணு ஐட்ட சொத்துக்களை காட்டியிருக்கேன். இந்த மூணு ஐட்ட சொத்துக்களும் முப்பத்தொன்று அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு தேதியிட்டு எங்கள் அப்பாவுக்கும் எங்கள் சகோ எனது சகோதரர்களுக்கும் இடையே நடந்த பாகப்பிரிவினையில் எங்கள் அப்பா பாகத்துக்கு ஒதுக்கப்பட்ட சொத்துக்கள். அப்படி பாகப்பிரிவினை நடந்த காலம் முதல் எங்கள் அப்பா அந்த சொத்துக்களை தன்னுடைய தனித்த சுவாதீனத்தில் வச்சு அனுபவிச்சுட்டு வந்து இந்த வழக்கு சொத்துக்களை பொறுத்து எந்த டாக்குமெண்ட்டும் எழுதி வைக்காமல் இருபத்தேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி எட்டில் இறந்து போனார். நான் சட்டப்பூர்வ வாரிசு என்பதனால் இந்த வழக்கு சொத்துக்களில் எனக்கு நாலில் ஒரு பாகம் இருக்குது. அதனால் எனக்குரிய பங்கை நான் அவ்வப்போது என் சகோதரர்கள்ட்ட கேட்டு வந்தேன். ஆனால் ஒன்றாவது பிரதிவாதியான என் சகோதரர் எனக்குரிய நாலில் ஒரு பங்கை மோசடி செய்ய வேண்டும் என்ற கெட்ட எண்ணத்தில் இந்த வழக்கில் கண்ட சொத்துக்கள் முழுவதையும் வேறு நபர்களுக்கு விற்பனை செய்ய முயற்சித்து வருகிறார். அதை கேள்விப்பட்ட நான் எனக்குரிய நாலில் ஒரு பாகத்தை பிரித்து கேட்டு ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி பதினாலில் நோட்டீஸ் அனுப்பினேன். அந்த நோட்டீஸை இந்த பிரதிவாதிகள் பெற்றுக்கொண்டு எனக்கு ரிப்ளை எதுவும் கொடுக்கல. இந்த வழக்கு சொத்துக்களில் எனக்கு நாலில் ஒரு பாகம் இருக்குது, அதனால் அந்த நாலில் ஒரு பாகத்தை பிரிக்கணும் அப்படின்னு கேட்டு வழக்கை தாக்கல் செய்கிறாங்க. அப்போ பிளைண்ட் வந்து ரொம்ப சிம்பிளாக இருக்குது, சூட் ஃபார் Partition. இந்த வழக்கிற்கு ஒன்றாவது பிரதிவாதி ஒரு ஸ்டேட்மெண்ட்டு போடுறாரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, வாதியின் வழக்கு உண்மை இல்லை, வாதி எந்த காலத்திலும் இந்த வழக்கு சொத்துக்களில் கூட்டு அனுபவத்தில் இருந்ததில்லை. இந்த வாதி என்னுடைய சகோதரி என்பதும் ரெண்டு மூணு பிரதிவாதிகள் எனது உடன் பிறந்தவர்கள் அப்படிங்கிறதும் உண்மை. முப்பத்தொன்று அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு தேதியிட்ட பாகப்பிரிவினை ஆவணமும் உண்மை. ஆனால் எங்கள் அப்பா எந்த டாக்குமெண்ட்டும் எழுதி வைக்காமல் இறந்து போனார் அப்படிங்கிறது உண்மை இல்லை.
இந்த வழக்கில் கண்ட ரெண்டு மற்றும் மூணு ஐட்ட சொத்துக்களை பொறுத்து எங்கள் அப்பா பதினஞ்சு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் எனக்கு ஒரு Settlement செஞ்சு கொடுத்துருக்காரு. அந்த செட்டில்மெண்ட்டானது என் மீது உள்ள அன்பினாலும் பாசத்தினாலும் எழுதி கொடுத்துருக்காரு. எங்கள் அப்பா அந்த வழக்கில் கண்ட ரெண்டு மூணு ஐட்ட சொத்துக்களை எனக்கு Settlement செய்து கொடுத்து விட்டதுனால அந்த இரண்டு ஐட்ட சொத்துக்கள்லையும் வாதிக்கு எந்த உரிமையும் கிடையாது. அதே போல் வாதி பாகப்பிரிவினை கேட்டு ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி பதினாலில் எனக்கு நோட்டீஸ் அனுப்பியதாக சொல்வது உண்மையில்லை. Settlement காலம் முதல் இந்த வழக்கில் கண்ட ரெண்டு மூணு ஐட்ட சொத்துக்களுக்கு என் பெயருக்கு பட்டா பெயர் மாற்றம் செய்து நான் தீர்வை முதலானது செலுத்தி முழுமையாக அனுப்பிச்சிட்டு வர்றேன். எனக்கு Settlement செய்து கொடுத்துருக்கிற விஷயம் இந்த வாதிக்கு தெரியும். ஆனால் இந்த வாதி வேண்டுமென்றே பொய்யாக வழக்கை தாக்கல் செஞ்சுருக்கிறாரு அப்படின்னு சொல்லி ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் போடுறாரு. இந்த ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டு போட்ட உடனே வாதி பிளைண்ட்டாக அமெண்ட்மெண்ட் பண்ணுறாங்க. ஏன் அப்படின்னா, அப்பா பதினஞ்சு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் இந்த வழக்கில் கண்ட ரெண்டு மூணு ஐட்ட சொத்துக்களை பொறுத்த வரைக்கும் தனக்கு Settlement செய்து கொடுத்து விட்டார் அப்படின்னு சொன்னதுனால அந்த Settlement ஆவணம் போலியானது, அது இந்த வழக்கிற்காக மோசடியாக உற்பத்தி செய்யப்பட்டது. அந்த Settlement ஆவணம் எந்த காலத்திலும் நடைமுறைப்படுத்தப்படவில்லை, அதாவது செயல்பாட்டுக்கு வரவில்லை. அதனால் பதினஞ்சு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று தேதியிட்ட ஒன்றாம் பிரதிவாதி பெயருக்குள்ள Settlement ஆவணத்தை பொறுத்து செல்லாது என்று விளம்புகை பரிகாரம் கேட்டு அமெண்ட்மெண்ட்டு பண்ணுறாங்க. அதற்கு இந்த ஒன்றாவது பிரதிவாதி ஒரு அடிஷ்னல் ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் போடுறார். அதில் அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, வாதி என் பெயரில் உள்ள Settlement ஆவணத்தை பொறுத்து செல்லாது என்று விளம்புகை பரிகாரம் கேட்டிருப்பது காலங்கடந்து கேட்டிருக்கும் பரிகாரம். அது அந்த பரிகாரமானது லிமிட்டேஷனால் அடிபடுது. அந்த Settlement குறித்து ஏற்கனவே வாதிக்கு நல்லா தெரியும். அதே போல் இந்த வாதி வழக்கு சொத்தை முறையாக மதிப்பீடு செய்து நீதிமன்ற கட்டணம் செலுத்தலை, அதனால் வாதியினோட வழக்கை டிஸ்மிஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அடிஷனல் ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டில் சொல்கிறாரு. இந்த வழக்கில் கண்ட ரெண்டு மூணு பிரதிவாதிகள் எக்ஸ்பார்ட்டி ஆயிடுறாங்க. விசாரணை நீதிமன்றம் கிட்டத்தட்ட ஒரு நாலு இஷ்யூஸு முக்கியமாக ஃப்ரேம் பண்ணுறாங்க. ஒன்றாவது இஷ்யூ என்னென்னா, பதினஞ்சு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று தேதியிட்ட ஒன்றாம் பிரதிவாதி பெயருக்குள்ள Settlement ஆவணம் உண்மையானதா, அது செயல்படுத்தப்பட்டதா அப்படிங்கிறது ஃபஸ்ட் இஷ்யூ. ரெண்டாவது, இந்த வாதிக்கு வழக்கு சொத்துக்களில் நாலில் ஒரு பாகம் உண்டா? மூணாவது, வாதியின் வழக்கு லிமிட்டேஷனால் பாதிக்கப்படுகிறதா?
அஞ்சாவது வந்து Settlement ஆவணத்தை பொறுத்து null and void கேட்க வாதிக்கு உரிமை உள்ளதா அப்படின்னு நாலு இஷ்யூஸ் ஃப்ரேம் பண்ணுறாங்க. விசாரணை ஆரம்பிக்குது. வாதி தரப்பில் ஒரு விட்னஸ் விசாரிக்கப்படுறாரு, அஞ்சு டாக்குமெண்ட்ஸ் குறியீடு செய்யப்படுது. பிரதிவாதி தரப்பில் ரெண்டு விட்னஸ் விசாரிக்கப்படுறாங்க, எட்டு டாக்குமெண்ட்ஸு குறியீடு செய்யப்படுகிறது. பிரதிவாதி தரப்பில் விசாரிக்கப்பட்ட ரெண்டாவது சாட்சி யாருன்னா அந்த Settlement ஆவணத்தில் சாட்சியாக கையொப்பமிட்டிருக்கிற அட்டஸ்டிங் விட்னஸ்ஸு. என்டையர் வழக்கையும் விசாரித்த விசாரணை நீதிமன்றம் வந்து சூட்டை டிகிரி பண்ணிடுறாங்க. என்ன கிரவுண்ட்ஸில் டிகிரி பண்ணுறாங்கன்னா, இந்த வழக்கு ரெண்டு மூணு ஐட்ட சொத்துக்களை பொறுத்து ஒன்றாம் பிரதிவாதி பெயருக்குள்ள Settlement ஆவணத்தை ஒன்றாம் பிரதிவாதி சட்டப்படி நிரூபிக்கலை. இந்த ஒன்றாம் பிரதிவாதி தரப்பில் அட்டஸ்டிங் விட்னஸாக விசாரிக்கப்பட்டவர் வந்து இந்த உபயவாதிகளின் குடும்பத்தினருக்கு உறவினர் கிடையாது. அதே நேரத்தில் Settlement ஆவணத்தில் இந்த அட்டஸ்டிங் விட்னஸினுடைய டோர் நம்பரோ தெரு பெயரோ இல்லை, அதனால் அந்த Settlement ஆவணத்தில் ஆவணத்தை வந்து நிரூபிக்கலை அப்படிங்கிற கிரவுண்டில் வாதிக்கு சாதகமாக தீர்ப்பளிக்கிறாங்க. இதனால் பாதிக்கப்பட்ட ஒன்றாவது பிரதிவாதி அப்பீல் பண்ணுறாரு. அதே நேரத்தில் ரெண்டாம் பிரதிவாதி அந்த புதியவன் கரையாளர் அப்படிங்கிறவரும் ஒரு அப்பீலை பண்ணுறாரு. ரெண்டு அப்பீலையும் ஜாயிண்டாக ஹைகோர்ட் விசாரிக்கிறாங்க. இப்போது இந்த ஒன்றாம் பிரதிவாதி தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் வந்து என்ன வாதத்தை வைக்கிறாருன்னா, இந்த வழக்கில் கண்ட சொத்துக்கள் தந்தையான பாலசுப்பிரமணிய கரையாளர் மற்றும் இந்த வழக்கில் கண்ட ஒன்று ரெண்டு பிரதிவாதிகளுக்கு இடையே நடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு பாகப்பிரிவினையில் தந்தையின் பாகத்துக்கு ஒதுக்கப்பட்டது. அதன் பிறகு தந்தை ஒன்றாவது பிரதிவாதியின் மேலிருந்த அன்பு மற்றும் பாசத்தின் காரணமாக பதினஞ்சு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் வழக்கில் கண்ட ரெண்டு மற்றும் மூணு ஐட்ட சொத்துக்களை ஒன்றாம் பிரதிவாதிக்கு Settlement செஞ்சு கொடுத்துட்டார். Settlement செஞ்ச வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று. ஆனால் வாதி இந்த வழக்கை ரெண்டாயிரத்தி பதினாலில் தான் தாக்கல் செஞ்சுருக்கிறாரு. அதன் பிறகு பிரதிவாதி தாக்கல் செஞ்சிருக்கிற ஸ்டேட்மெண்ட்டுக்கு பிறகே Settlement ஆவணம் குறித்து தனக்கு தெரிய வந்ததாக கூறி null and void கேட்டு பிளைண்ட்டை அமெண்ட்மெண்ட் பண்ணியிருக்காரு. ஆனால் அந்த பரிகாரம் லிமிட்டேஷனில் அடிபடுது. ஏன்னா ஒரு ஆவணத்தை பொறுத்த வரைக்கும் எப்போது அந்த ஆவணம் மோசடியாக பதிவு செய்யப்பட்டது அப்படின்னு தெரிய வருதோ அதுலேருந்து மூணு வருஷத்துக்குள்ளே தாக்கல் பண்ணணும். ஆனால் வாதி ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டை பார்த்த பிறகு பிளைண்ட் அமெண்ட்மெண்ட் பண்ணியிருக்காரு. ஆனால் காஸ் ஆஃப் ஆக்ஷனில் எதுவுமே சொல்லலை. அதாவது வழக்கு மூலத்தில் இந்த Settlement ஆவணம் குறித்து தனக்கு எப்போது தெரிய வந்தது அப்படிங்கிற விஷயத்த சொல்லலை. அதே போல் ப்ளீடிங்ஸ்லேயும் எதுவுமே இல்லை. அதனால் வாதி கேட்டிருக்கிற அந்த நல் அண்ட் வாய்டு பரிகாரம் வந்து லிமிட்டேஷனில் அடிபடுது. அதே போல் ஒன்றாம் பிரதிவாதி அவர் பேருக்குள்ள Settlement ஆவணத்தை அட்டஸ்டிங் விட்னஸ் வச்சு சட்டப்படி நிரூபித்திருக்கிறாரு. ஆனால் விசாரணை நீதிமன்றம் இதை எதையுமே கருத்தில் கொள்ளாமல் வாதிக்கு ஆதரவாக தீர்ப்பளிச்சிருக்கிறது தப்பு. அதனால் அந்த தீர்ப்பை ரத்து செஞ்சு இந்த அப்பீலை அலோவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி வாதாடுறார். இப்போ இந்த ரெண்டாம் பிரதிவாதி புதியவன் கரையாளர் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த வழக்கில் கண்ட சொத்து முப்பத்தொன்று அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு தேதியில் எங்கள் அப்பா பாகத்துக்கு ஒதுக்கப்பட்டது. அப்படி எங்கள் அப்பா பாகத்துக்கு ஒதுக்கப்பட்ட பிறகு இந்த வழக்கில் கண்ட ஒன்றாவது ஐட்ட சொத்தை எங்கள் அப்பா எனக்கு எட்டு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் கிஃப்டாக கொடுத்துட்டாரு. அது முதல் இந்த ஒன்றாவது ஐட்ட சொத்து வந்து என்னுடைய அனுபவத்தில் இருந்து வந்து நான் அஞ்சு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது மற்றும் பதிமூணு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதில் விஜயா அம்மாள் மற்றும் மாருதி ஆகியோர்களுக்கு விற்பனை செஞ்சிட்டேன். அந்த விற்பனை ஆவணத்தில் என் தந்தையும் ஒரு சாட்சியாக கையொப்பமிட்டிருக்கிறாரு. ஆனால் இந்த விவரங்கள் அனைத்தையும் மறைத்து வாதி மோசடியாக பாகப்பிரிவினை கேட்டு வழக்கு தாக்கல் செஞ்சிருக்கிறாரு. ஒன்றாவது ஐட்ட சொத்து ஏற்கனவே என் தந்தை எனக்கு கிஃப்ட் கொடுக்கப்பட்டு நான் வேறு நபர்களுக்கு விற்பனையும் செஞ்சுட்டேன். அதனால் இந்த வழக்கு ஒன்றாவது ஐட்ட சொத்தில் இந்த வாதிக்கு வந்து எந்த பாகமும் கிடையாது, உரிமையும் கிடையாது அப்படின்னு சொல்லி வாதாடுறாரு. ஆனால் இதை நீதிமன்றம் கன்சிடர் பண்ணாமல் வாதிக்கு ஆதரவாக டிகிரி பண்ணிருக்கு தப்புன்னு சொல்லி அடிஷ்னல் டாக்குமெண்ட்டை ரிசீவ் பண்ணுறதுக்கு பெட்டிஷன் போடுறாங்க. அந்த பெட்டிஷனில் தந்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதில் ரெண்டாம் பிரதிவாதிக்கு வழக்கு ஒன்றாவது ஐட்ட சொத்தை பொறுத்து கொடுத்திருக்கிற கிஃப்ட் டீடு, அதன் பிறகு ரெண்டாம் பிரதிவாதி விஜயா அம்மாள் மற்றும் மாருதி ஆகியோர்களுக்கு விற்பனை செஞ்ச கிரையப்பத்திரம் ஆகியவற்றை தாக்கல் பண்ணுறாங்க. இருதரப்பு வாதங்களையும் கேட்ட உயர்நீதிமன்றம் பல முக்கிய வழக்குகளை இந்த வழக்கில் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. பிரதிவாதிகள் தரப்புலையும் வாதி தரப்புலையும் பல எண்ணற்ற தீர்ப்புகளை வந்து சுட்டி காட்டுறாங்க. அதெல்லாம் டீட்டெயில்டாக நாம் சொல்ல முடியாது. ஆனால் அதில் பல வழக்குகள் நம்மளுடைய பிரச்சனைகளுக்கு கண்டிப்பாக உதவும். இறுதியாக ஹைகோர்ட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வழக்கு சொத்துக்கள் முப்பத்தொன்று அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு தேதியிட்ட பாகப்பிரிவினையில் தந்தை பாலசுப்ரமணியன் கரையாளர் பாகத்துக்கு ஒதுக்கப்பட்டது அப்படிங்கிறத இருதரப்பிலுமே ஒப்புக்கொள்கிறாங்க. ஆனால் தந்தை பாலசுப்ரமணிய கரையாளர் எந்த டாக்குமெண்ட்டும் எழுதி வைக்காமல் இறந்துட்டார். அதனால் அந்த வழக்கு சொத்துக்களில் எனக்கு நாலில் ஒரு பாகம் உண்டு அப்படின்னு சொல்லி வாதி வழக்கை போட்டிருக்கிறாங்க.
இந்த வழக்கில் ஆஜரான பிரதிவாதிகள் வாதிக்கு வந்து குறிப்பாக ஒன்றாவது பிரதிவாதி வாதிக்கு ரெண்டு மூணு ஐட்ட சொத்துக்களை எந்த பங்கும் கிடையாது. ஏன்னா தந்தை பதினஞ்சு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் எனக்கு Settlement செஞ்சு கொடுத்துட்டாரு அப்படின்னு வாதாடுறாரு. அதே போல் ரெண்டாவது பிரதிவாதி என்ன வாதாடுறாரு? ஒன்றாவது ஐட்ட சொத் ஐட்ட சொத்தை எட்டு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதில் தனக்கு கிஃப்ட் ஈடு செய்து கொடுத்து விட்டதாகவும், அதன் பிறகு தான் இருவருக்கு அந்த சொத்து விற்றுட்டு விற்று விட்டதாகவும், அதனால் வழக்குரை ஒன்றாவது ஐட்ட சொத்தில் வாதிக்கு எந்த பாகமும் கிடையாதுன்னு சொல்கிறாரு. ஆக மொத்தத்தில் தந்தை மூணு ஐட்ட சொத்துக்களையும் ரெண்டு பிள்ளைகளுக்கும் Settlement மற்றும் கிஃப்ட் டீடு மூலமாக கொடுத்துட்டார். முதல்ல இந்த வழக்கு லிமிட்டேஷனால் அடிபடுதா அப்படின்னு முதல்ல பார்க்கணும். தந்தை பதினஞ்சு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் வழக்குரை ரெண்டு மூணு ஐட்ட சொத்துக்களை ஒன்றாம் பிரதிவாதிக்கு Settlement செஞ்சுருக்கிறாரு. அதன் பிறகு தந்தை ரெண்டாயிரத்தி எட்டில் இறந்து போயிருக்கிறாரு. வாதி இந்த வழக்கை ரெண்டாயிரத்தி பதினாலில் தாக்கல் பண்ணியிருக்காரு. ஒன்றாம் பிரதிவாதி அந்த வழக்கில் ஆஜராகி ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் போட்ட பிறகு பதினாலு ஒம்பது ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் நல்லன்வாய்டுக்கு பரிகாரம் கேட்டு வழக்குரையை திருத்தம் செஞ்சுருக்கிறாரு. T transfer of property act பிரிவு மூணின் படி ஒரு ஆவணம் சாதி சார்பதிவாளர் அலுவலகத்தில் பதிவு செய்யப்பட்டதும் அதை ஒரு ஆக்கப்பூர்வமான நோட்டீஸாக கருத வேண்டும். அதாவது கன்ஸ்ட்ரக்டிவ் நோட்டீஸாக கருதணும். அதாவது ஒரு டாக்குமெண்ட் பதிச்சாச்சு, இதில் வேறு யாருக்கும் உரிமை கிடையாது அப்படின்னு சொல்லி அடுத்தவர்களுக்கு ஒரு நோட்டீஸை கொடுத்து விட்டதாக கருத வேண்டும். இந்த வாதி வழக்கை தாக்கல் செய்யும்போது தன்னுடைய வழக்குரையில் Settlement பற்றி எதுவும் கூறலை. வாதி என்ன செஞ்சுருக்கணும்? ஈசி போட்டு பார்த்துருக்கணும். அவருக்கு ஈசி போட்டு பார்ப்பதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குது. ஆனால் வாதி வேண்டும் என்றே ஈசி போட்டு பார்க்கல. அப்போ என்ன அர்த்தம்? ஏற்கனவே ஒன்றாம் பிரதிவாதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் வாங்கியிருக்கிற Settlement வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஒரு ஆவணம் பதிவு செய்யப்பட்டு விட்டால் பொதுமக்களுக்கு நோட்டீஸ் கொடுத்தாச்சுன்னு அர்த்தம். அப்போ சட்டப்படி அதில் வேறு யாருக்கும் உரிமை இல்லை, அந்த டாக்குமெண்ட் பிரகாரம் எனக்கு தான் சொத்து அப்படின்னு ஒன்றாம் பிரதிவாதி அறிவித்து விட்டதாக அர்த்தம். அப்படியானால் வாதிக்கும் அது பதிவு செய்யப்பட்ட போதே நாலேஜ் வந்து இருந்தது அப்படின்னு தான் சட்டப்படி கருதணும். ஒரு பதிவு செய்யப்பட்ட டாக்குமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் வேறு யாருக்கும் உரிமை இல்லை, அடுத்தவர்களுக்கு அது வந்து அதை பற்றி தெளிவாக சொல்லியாகிவிட்டது அப்படின்னு சொல்லி அனுமானிக்கணும். அதே போல் இந்த வாதி வழக்கை தாக்கல் செய்யும்போது Settlement பற்றி எப்போ தெரிய வந்துச்சுன்னு சொல்லலை. ஒன்றாம் பிரதிவாதி ஸ்டேட்மெண்ட்டு போட்டு Settlement விவரத்தை சொன்ன உடனே ப்ரேயரை தான் மாற்றிருக்காங்களே தவிர வழக்குரையின் வழக்கு மூலத்தில் எந்த திருத்தமும் பண்ணலை. இந்த வாதி அவரோட வழக்குரையிலேயோ அல்லது வழக்கு மூலத்திலேயோ இந்த Settlement ஆவணம் குறித்து தனக்கு எப்போது நாலேஜ் வந்தது அப்படிங்கிறத சொல்லலை. லிமிட்டேஷன் ஆக்ட் ஆர்டிகல் ஐம்பத்தொம்போதின் படி ஒரு ஆவண ஒரு பதிவு செய்யப்பட்ட ஆவணத்தை பொறுத்து செல்லாது என்று விளம்புகை பரிகாரம் கோருவதற்கான காலவரையறை வந்து மூன்று ஆண்டுகள் தான். அது ஒரு பதிவு செய்யப்பட்ட டாக்குமெண்ட்டு. அதனால் டிபி ஆக்ட் பிரிவு மூணின் படி அந்த டாக்குமெண்ட்டு பதிவு செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு அடுத்தவங்களுக்கு அறிவித்ததாக கருத வேண்டும். அப்படியானால் டேட் ஆஃப் நாலேஜ் வாதிக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றுலேயே வந்து விட்டது அப்படின்னு தான் சட்டப்படி அனுமானிக்கணும். அதனால் இந்த வழக்கை ரெண்டாயிரத்தி பதினாலில் தாக்கல் செஞ்சு ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் நல் அண்ட் வாய்டு கேட்பத கேட்டிருப்பதனால வாதிக்கு அந்த பரிகாரத்தை கேட்பதற்கான லிமிட்டேஷன் இல்லை அப்படின்னு தான் கருதணும்னு சொல்லி முடிவு பண்ணுறாங்க. அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தோராம் ஆண்டு பதிவு செய்யப்பட்ட ஆவணத்தை பொறுத்து ரெண்டாயிரத்தி பதினாலில் வழக்கு தாக்கல் செய்வது லிமிட்டேஷன் ஆக்டு ஆர்டிகல் ஐம்பத்தொம்போதின் படி காலவரையறை கடந்ததாகும். வாதியின் வழக்கு பாகப்பிரிவினை கேட்டு தான் ஃபஸ்ட்டு போட்டிருக்காங்க. Settlement பற்றி எதுவும் கூறலை. அதே நேரத்தில் Settlement பற்றி தனக்கு எப்போது தெரிய வந்தது அப்படிங்கிறதும் கூறலை. நல் அண்ட் வாய்டு கேட்கணும்னா டேட் ஆஃப் நாலேஜ் தான் காலவரையின் தொடக்கமாக கருத வேண்டும் அப்படிங்கிறத மறுக்கலை. ஆனால் வழக்கு அந்த வழக்குக்கான வழக்கு மூலத்தில் டேட் ஆஃப் நாலேஜ் எப்போ வந்தது அப்படிங்கிறத பற்றி வாதி சொல்லியிருக்கணும். இந்த வழக்கின் வழக்கு மூலத்தில் வாதி டேட் ஆஃப் நாலேஜ் பற்றி எதுவும் சொல்லலை. Settlement ஆவணம் போலியானது அப்படிங்கிறத நிரூபிக்க வாதி அவரை தவிர வேறு சாட்சி எதையும் நிரூபிக்கலை, எந்த டாக்குமெண்ட்டையும் தாக்கல் செய்யலை. Settlement ஆவணம் உண்மையானது என்பதை நிரூபிப்பதற்காக வாதி அட்டஸ்டிங் விட்னஸை விசாரிச்சிருக்கிறாரு. ஆனால் நீதிமன்றம் அட்டஸ்டிங் விட்னஸ் வந்து இந்த உபயவாதிகளுக்கு உறவினர் கிடையாது, அட்டஸ்டிங் விட்னஸினுடைய அந்த கையெழுத்துக்கு பக்கத்தில் டோர் நம்பரோ ஸ்ட்ரீட் பேரோ தெரு பேரோ இல்லை, அதனால் அதை ஏற்றுக்கிட முடியாதுன்னு சொல்லி தள்ளுபடி செஞ்சுருக்கிறது தப்பு. உண்மையிலேயே பாக்ஸுக்கு வர்ற அட்டஸ்டிங் விட்னஸ் உண்மையானவராக இல்லையான்னு மட்டும்தான் பார்க்கணுமே தவிர ஸ்ட்ரீட் பேர் இருக்கா தெரு பேர் இருக்கா அப்படிங்கிறத பார்க்க வேண்டிய அவசியம் ஏதும் இல்லை. ஆனால் விசாரணை நீதிமன்றம் அதை விட்டுட்டு மற்ற எல்லாத்தையும் பார்த்துருக்காங்க, அதனால் அதையும் ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லி வழக்கு ரெண்டு மூணு ஐட்ட சொத்துக்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாதிக்கு எந்த பங்கும் கிடையாது, வ வழக்கை த பாகம் கேட்பதற்கான லிமிட்டேஷனும் வாதிக்கு கிடையாது அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணி அந்த ஒன்றாம் பிரதிவாதி தாக்கல் செஞ்சுருக்கிற அப்பீலை அலோவ் பண்ணிடுறாங்க. ரெண்டு மூணு ஐட்ட சொத்துக்களில் எந்த பங்கும் கிடையாது, அது ஒன்றாம் பிரதிவாதிக்கு தான் பாத்தியப்பட்டது அப்படின்னு அறிவிச்சிடுறாங்க. அடுத்ததாக ரெண்டாம் பிரதிவாதி ஒரு அப்பீல் பண்ணியிருக்காரு. அந்த அப்பீலில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த வழக்கு விசாரணை நடக்கும்போது எனக்கு உடம்பு சரியில்லை, அதனால் நான் கோர்ட்டுக்கு போக முடியலை, அதன் பிறகு தான் எனக்கு டிகிரி ஆகிருக்க விவரம் தெரியும், நான் டிகிரி ஆன உடனே அப்பீலை போட்டுட்டேன் அப்படின்னு வாதாடுறாங்க. ஆனால் கோர்ட்டு இதை முற்றிலுமாக ஏற்றுக்கொள்ளவில்லை. கீழமை நீதிமன்றத்தில் ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டு போட்டு ஆவணங்களை தாக்கல் செஞ்சு பாக்ஸில் ஏறி சாட்சியம் அளிக்காமல், குறுக்கு விசாரணைக்கு தன்னை உட்படுத்தி கொள்ளாமல், ஆர்கியூமெண்ட் நோட்ஸ் போடாமல், எந்த பங்களிப்பையும் செலுத்தாமல் இருந்துவிட்டு அப்பீலில் வந்து ஒரு கட்சியை பண்ண முடியாது, டாக்குமெண்ட்டை ரிசீவ் பண்ணுறதுக்கு பெட்டிஷனும் போட முடியாது. அப்படியே பார்த்தாலும் ரெண்டாம் பிரதிவாதி இந்த வழக்கு தாக்கல் செய்வதற்கு முன்பாகவே சொத்தை வந்து வேறு நபர்களுக்கு விற்றுட்டார். அப்படி விற்ற நபர்கள் இந்த வழக்கில் ஒரு பார்ட்டி கிடையாது. அதனால் வழக்கு ஒன்றாவது ஐட்ட சொத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வாதிக்கு வந்து பாகப்பிரிவினை கேட்பதற்கு உரிமை உண்டு. அந்த ஃபைனல் டிகிரி வர்றப்போ அந்த கிரையதாரர்களை வந்து இந்த வழக்கில் அந்த ஃபைனல் டிகிரியில் உள்ளே நுழைஞ்சி அவங்களுக்குரிய டைட்டிலை வந்து சரியாக நிரூபித்து அவங்க வந்து அந்த ஃபைனல் டிகிரியில் கட்சி பண்ணிக்கிடலாம் அப்படின்னு சொல்லி இந்த ரெண்டாம் பிரதிவாதி தாக்கல் செஞ்சுருக்கிற மேல்முறையீட்டை தள்ளுபடி செஞ்சு நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்காங்க. மொத்தத்தில் இந்த வழக்கு தீர்ப்புலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிடணும், நான் என்னெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்கிறேன். நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டேன், எனக்கே தெரியாது, இந்த தீர்ப்பு படித்த பிறகு தான் தெரியுது. ஒரு டாக்குமெண்ட் சார்பதிவாளர் அலுவலகத்தில் பதிவு செய்யப்பட்டு விட்டால் அடுத்த நொடியே கன்ஸ்ட்ரக்டிவ் நோட்டீஸ் கொடுத்தாச்சு அப்படின்னு அர்த்தம். அதாவது ஒரு ஆக்கப்பூர்வமான அறிவிப்பு கொடுத்தாச்சு, நான் இப்படி இந்த சொத்தை பொறுத்து ஒரு டாக்குமெண்ட்டை பதிவு பண்ணிட்டேன் அப்படிங்கிற விஷயத்தை உங்களுக்கு நான் தெரியப்படுத்திட்டேன் அப்படின்னு அர்த்தம். அதனால் சார்பதிவாளர் அலுவலகத்தில் ஒரு டாக்குமெண்ட் பதிவு செய்யப்பட்ட உடனேயே மற்றவங்களுக்கும் அது குறித்த நாலேஜை தெரிவிச்சாச்சு அப்படின்னு அனுமானிக்கலாம் அப்படின்னு இந்த தீர்ப்பு சொல்லுது. ஃபஸ்ட்டு. ரெண்டாவதாக, ஒரு ஆவணம் மோசடியாக உருவாக்கப்பட்டுள்ளது அப்படின்னு நாம் கட்சி செய்யும் பொழுது அந்த ஆவணம் மோசடியாக உருவாக்கப்பட்டது குறித்து தனக்கு எப்போது தெரிய வந்தது அப்படிங்கிற அந்த சங்கதியை ப்ளீடிங்ஸ்லையும் காஸ் ஆஃப் ஆக்ஷன் வழக்கு மூலத்திலையும் கண்டிப்பாக சொல்லணும். அப்படி சொல்லாமல் வெறுமனே நல் அண்ட் வாய்டுக்கு மட்டும் கேட்டு பரிகாரத்தை திருத்துவதை வந்து ஏற்க முடியாது, அது லிமிட்டேஷனில் அடிபற்றும் அப்படிங்கிறதையும் இந்த தீர்ப்பு முக்கியமாக பேசுது. அடுத்ததாக இந்த வழக்கு தீர்ப்பு என்ன பேசுது அப்படின்னா, ஒரு டாக்குமெண்ட்டில் உள்ள அட்டஸ்டிங் விட்னஸினுடைய விவரத்தில் டோர் நம்பர், தெரு பேர்லாம் இல்லாதது வந்து எந்த விதமான பாதிப்பையும் ஏற்படுத்தாது. விட்னஸ் பாக்ஸுக்கு வர்ற அட்டஸ்டிங் விட்னஸ் உண்மையானவரா இல்லையா அப்படிங்கிறத மட்டும் நீதிமன்றம் பார்த்தா போதும். டோர் நம்பரு இல்லை, தெருப்பேர் இல்லை அப்படிங்கிறதெல்லாம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறதையும் இந்த தீர்ப்பு பேசுது. கடைசியாக ஒரு ஆவணத்தை பொறுத்து நல் அண்ட் வாய்டோ செட்டசைடோ லிமிட்டேஷன் எப்போது தொடங்கும் என்றால் டேட் ஆஃப் நாலேஜில் தான் தொடங்கும். அதில் இருந்தால் காலவரையை கணக்கிடணும் அப்படிங்கிறதையும் இந்த தீர்ப்பு சொல்லுது. அதற்காக இந்த வழக்கில் உச்சநீதிமன்றம் வழங்கியிருக்கிற ஒரு முக்கியமான முன் தீர்ப்பையும் சுட்டி காட்டியிருக்காங்க. நான் அந்த தீர்ப்பினுடைய முழு விவரத்தையும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், படித்து பாருங்கள். ரொம்ப சுவாரஸ்யமான தீர்ப்பு. இந்த வழக்கில் சுட்டி காட்டப்பட்டிருக்கிற பல முன் தீர்ப்புகளை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்காங்க. நாளைக்கு நம்ம வேறு வழக்குகளை நடத்தும் பொழுது இந்த உள்ளே சொல்லியிருக்கிற தீர்ப்புகளெல்லாம் நாம் சுட்டி காட்டலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கட்டாயமாக படித்து பாருங்கள், அனைவருக்கும் பயன்படும். நன்றி.